இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. அமெரிக்க வரிகளால் பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு உதவ அரசாங்கம் புதிய பிசினஸ் அடாப்டேஷன் மானியத்தை வழங்குகிறது. சிறிய நடுத்தர நிறுவனங்கள் செலவின் ஐம்பது விழுக்காடு வரையும் பெரிய நிறுவனங்கள் முப்பது விழுக்காடு வரையும் என்ற அடிப்படையில் அதிகபட்சம் நூறாயிரம் வெள்ளி வரை மானியம் பெறலாம். செந்தோசா தீவு முழுவதற்குமான கூலிங் செந்தோசா ரோட் மேப் என்ற விரிவான வெப்ப குறைப்பு திட்டத்தை செந்தோசா மேம்பாட்டுக் கழகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் செந்தோசாவிற்கு வரும் பொதுமக்களின் வெளிப்புற அனுபவத்தை சீராக்குவதோடு நீடித்த பருவநிலை தீர்வுகளை முன்வைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. சிங்கப்பூர் ஆசிரியர்கள் நீண்ட நேரம் பணியாற்றுவதாக உலகளாவிய ஆய்வு கண்டறிந்துள்ளது. கற்பித்தலிலும் பிழை திருத்துவதிலும் குறைவான நேரத்தை செலவிடும் அவர்கள் பாடத்திட்டங்களை வகுத்தல், ஆலோசனை வழங்குதல், பெற்றோர் சந்திப்பு ஆகியவற்றில் அதிக நேரம் செலவிடுகின்றனர் என்றும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஈராண்டுகளில் பசியின்மை, நாட்பட்ட நோய்கள் போன்ற காரணங்களால் சிங்கப்பூரின் மருத்துவமனைகளில் ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு ஆளாகும் முதிய நோயாளிகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. என்ஹெச்ஜி ஹெல்த் குழுமத்தின் தகவல் படி அதன் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்ட அத்தகைய நோயாளிகளின் விகிதம் ஈராயிரத்தி இருபத்தி இரண்டில் முப்பது விழுக்காடாக இருந்தது. கடந்த ஆண்டு அது நாற்பது விழுக்காடாக உயர்ந்துள்ளது. ராஃபிள்ஸ் பெண்கள் தொடக்கப்பள்ளி மாணவிகள் பதினைந்து பேர் குடல் அழற்சிக்கான அறிகுறிகளால் பாதிக்கப்பட்டதாக அக்டோபர் ஒன்றாம் தேதி புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அதிகாரிகள் அது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இது போன்ற மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu உடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Tamil Murasu க்காக யோகிதா அன்புச்செழியன்.